Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி சூப்பரான சாம்பார் தான் எப்படி வைக்கிறதுன்ட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, இது எப்படி வைக்கிறதுன்ட்டு குயிக்காக பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். 100 கிராம் இருக்கும். பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இதில் எந்த அளவுக்கு நம்ம டம்ளரால் பருப்பு எடுத்தோமோ அதே டம்ளரால் கரெக்டாக 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இது கூடவே 3 தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி கரெக்டாக ஒரு 5 விசில் வரட்டும். உங்களுடைய குக்கரில் எத்தனை விசில் வந்தால் கரெக்டாக இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே காய் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். முருங்கைக்காய், மாங்காய், பீன்ஸு, கேரட், சின்ன வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது கூடவே 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு 20 செகண்டுக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிறேன். இது கூடவே கட் பண்ணி வச்ச கேரட் பீன்ஸையும் சேர்த்து இதையுமே ரொம்ப வதக்க தேவையில்லை. ஒரு 20 செகண்டுக்கு வதக்கி விட்டால் போதும். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். காய் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது கூடவே கட் பண்ணி வச்ச முருங்கைக்காயும் மாங்காயும் சேர்த்து இதையுமே 20 செகண்டுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வதக்கிட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் மிளகாய்த்தூள் எவ்வளோ காரம் இருக்குன்ட்டு பார்த்து நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கணுன்ற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு இதுக்கு 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி பருப்பில் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. காயில் அப்போ தான் உப்பு ஊறி வரும். இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக உப்பு சேர்த்துருங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. இது வந்து லைட்டாக கரண்டி வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டிங்கன்னா சூப்பராக மசிஞ்சு வந்துடும். இது இருக்கட்டும். இப்போ காய் வெந்துருச்சு. இப்போ பார்க்கலாம், எல்லா காயுமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பருப்பு தண்ணியை இதில் சேர்த்து விட்டுக்கிறேன்.
பருப்பு தண்ணியை சேர்த்துட்டு கலந்து பாருங்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு சாம்பார் திக்காக வேணுமோ பார்த்து தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கலந்து பாருங்கள், அப்போ தான் தெரியும். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு வேணும்னா உப்பு கூட சேர்த்துக்கலாம். கரெக்டாக தான் இருக்கும். காயில் சேர்த்துருக்கோம், அப்புறம் பருப்புலேயும் சேர்த்துருக்கோம், கரெக்டாக இருக்கும். சப்போஸ் இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.